இப்போ எல்லா மக்களுக்கும் ஓட்டு போட தெரியும். யாரால பொலிட்டிக்கல் கெயினும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, சினிமா பார்த்துட்டு ஓட்டு போட மாட்டாங்கிறதுக்கு தான் நான் தெள்ள தெளிவா விளம்பரத்தை சொல்றேன். தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்துன்னு விஜய் சொல்லிட்டால உடனே இவருக்கு கண்ணை மூடிட்டு ஓட்ட போட்டுருவாங்களாம். திருச்சியில இருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுதுன்னா நாகப்பட்டினத்துக்கு போறதுக்கு ஏன் இவ்வளவு நேரத்துல போக முடியுதுன்னு கேட்கறான். அப்ப திருச்சியில வந்தது செட்டப் கூட்டம், வர சொல்லி நீங்க பண்ண போலித்தனமான கூட்டம். அவங்க தவெக தொண்டர்களாட்டு துண்டு போட உள்ள வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் வெளியே வந்து முந்நூறு ரூபா தாரேன்னு சொல்லிட்டு இருநூறு ரூபாயிரம் நிறுத்திட்டேன்னு சண்டை போடுறாங்க. அப்பதான் தெரியுது நீங்க மோசடி பண்றீங்க, கூட்ட இதுலயே மோசடி பண்றீங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியுது. இந்த இதை கூட நீங்க நான் வைக்கிறேன். பொய் சொல்றதுக்கு ஒரு அளவே வேண்டாமா ஆதவ் அர்ஜுனா ரெட்டி? நீ MGR வச்சு பிச்சை எடுக்க வர விஜய் ஓங்கி அடிச்சு சீமான் மண்டையில அடிச்சு இருத்திட்டாப்புல.
பதிவு செய்த கட்சிகள் அங்கீகாரம் இல்லாத கட்சின்னு சொல்லிட்டு நீக்கம் பண்ணியிருக்காங்க சார். திமுக கட்சிக்கு அதோடைய வெற்றிக்கு பலமே வந்து அந்த கூட்டணிகள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய இரு கட்சிகள் வந்து இந்த மூலமா நீக்கப்பட்டிருக்கு.
தேர்தல் ஆணையம் இந்த சிக்கலை உருவாக்கி விட்டுட்டாங்க. அது குறி வச்சு யாரோ பண்ணிட்டாங்க, பரவாயில்ல, ஃபேஸ் பண்ணி தான் தீரணும். ஃபேஸ் பண்றது ஏன் ஓசூர்ல MGR க்கு ஒன்பது சதவீதம் ஓட்டு டெபாசிட் இழக்குது? திமுகவுக்கு அங்க செல்வாக்கு கிடையாது, அறுபத்தி ஏழுலையும் செல்வாக்கு கிடையாது, எழுபத்தி ஒண்ணுலையும் செல்வாக்கு கிடையாது. அப்ப திமுகவுக்கு செல்வாக்கு இல்லாத இடத்துல MGR க்கு ஓட்டு இல்லை. இது ஆதவ அர்ஜுனாவுக்கும் தெரியணும், ஜா ஜான் ஆரோக்கியசாமிக்கும் தெரியணும். சும்மா இந்த ஊடகத்துல பேசக்கூடிய அவன் ஜாதி மட்டும் ஏதோ ஒழுங்கா ஓட்டு மயிர் போடுற மாதிரியும், அட்டவணை பிரிவு மக்களுக்கு ஓட்டு போட தெரியாத மாதிரியும், சினிமா பார்த்து ஓட்டு போடுற மாதிரியும் பேசிட்டு தர்றாங்க. அவனோட வான் பண்ணதுக்கு தான் இந்த இதை நான் சொல்றேன். இனிமேல் அவன் பேசுவான்னா இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அந்த நபர்கள் பேசணும். அதே இதுல அட்டவணை பிரிவு மக்கள் வட தமிழகத்துல போட்டாங்க. ஏன் போட்டாங்கன்னா ராமதாஸை எதிர்த்து துணிச்சலா நின்னாருன்னு போட்டாங்க. இப்போ எல்லா மக்களுக்கும் ஓட்டு போட தெரியும். யாரால பொலிட்டிக்கல் கெயினும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, சினிமா பார்த்துட்டு ஓட்டு போட மாட்டாங்கிறதுக்கு தான் நான் தெள்ள தெளிவாக விளம்பரத்தை சொல்றேன், விஷயத்தை சொல்றேன். தென்சென்னையிலும் ஸ்ரீபெரும்புதூர்லையும் வாக்கெடுத்த கமல்ஹாசனுக்கு உசிலம்பட்டியிலையும் முதுகுளத்தூர்லையும் ஆண்டிப்பட்டியிலையும் மேலூர்லையும் ஓட்டு கிடையாது. இத்தனைக்கும் தேவர் மகன் விருமாண்டியெல்லாம் நடித்தவர் தான். அந்த சினிமாவை பார்த்து யாரும் ஓட்டு போடலை. அப்போ ஆதி பறையர் சமூக மக்கள் மட்டும் தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்துன்னு விஜய் போ சொல்லிட்டால உடனே இவருக்கு கண்ணை மூடிட்டு ஓட்ட போட்டுருவாங்களாம். அப்ப நீ அஞ்சு சதவீத வாக்க பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் உயர்த்தணும்னு பேசு, நீ பஞ்சமண்டலத்தை மீட்கணும்னு பேசு, நீ ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு பேசு, நீ ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிசன் பண்டிதர் எம் சி ராஜாவுக்கு நூற்றாண்டு விழா எடு, திரௌபதி அம்மன் கோயில் மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவுக்கு பாமக வன்னியர்களையும் அதிமுக சி வி சண்முகம் போன்ற வன்னியர் ஜாதி வரி கூட்டத்தையும் எஸ் இவர் ரவிக்குமாரே சொல்றாரு அதை, நீ வந்து எதிர்த்து நான் திரௌபதி அம்மன் ஆலயத்துக்குள்ள நுழைவேன்னு சொல்லு, அவ்வளவையும் சொல்லிட்டு நீ செய்தியன்னா உனக்கு அந்த ஓட்டு விழுன்னு ஒருத்தன் பேசினான்னா எவன் பேசுறாங்கிறதையும் அடுத்தால நான் எக்ஸ்போஸ் பண்ணுவேன் அவனையும். அது நியாயம். சும்மா கண்ணை மூடிட்டு கூட்டம் வந்துட்டாலும் உடனே ஓட்டு போட்டுருவான்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் நீ அவமானப்படுத்தி பேசுனீங்கன்னா அது தப்பு. விஜய் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை, யாருக்குமே சாதகமா இல்லாத ஆளாட்டு, யாருமே அவரை ஏற்றுக்கொள்ள முடியாம பெரிய பின்னடைவை இருபத்தா இருபத்தி ஆறுல சந்திப்பாருங்கிறது என்னோட கருத்து. இதற்கிடையில இவர் பண்ணுற டக்கால்ட்டிகளை நான் பார்க்கல. அதை பாண்டே வந்து பார்த்து, தம்பி பாண்டே ரொம்ப பிரமாதமா பண்றான், திருச்சியில இருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுதுன்னா நாகப்பட்டினத்துக்கு போறதுக்கு ஏன் இவ்வளவு நேரத்துல போக முடியுதுன்னு கேட்கறான். அப்ப திருச்சியில வந்தது செட்டப் கூட்டம், வர சொல்லி நீங்க பண்ண போலித்தனமான கூட்டம், பிம்ப கட்டமைப்புன்னு அவன் சொல்றான். இதுக்கடையில சந்திரன் ராஜாண்ணி புதுச்சேரியில இருந்து ஒரு நண்பர், அவரு பெண்கள் எல்லாம் வந்து அதையும் தாரேன் உங்களுக்கு, தேராஜா தேராஜ பாதவர் ரசிகர்களா இருக்காங்க, தேராஜா பாதவர் படத்தை பார்த்த ரசிகர்களா இருக்காங்க. அவங்க தவெக தொண்டர்களாட்டு துண்டு போட உள்ள வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் வெளியே வந்து முந்நூறு ரூபா தாரேன்னு சொல்லிட்டு இருநூறு ரூபாயிரம் நிறுத்திட்டேன்னு சண்டை போடுறாங்க. இதுல கூட இதுல சந்திரன் ராஜா புதுச்சே புதுச்சேரியில இருந்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. தெளிவா வந்து அது அதுவும் இருக்குது. நான் இதுக்குள்ளெல்லாம் ஏன் போகலைன்னா, நீங்க ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது இடம்னு ஒரு மோசடியை பண்ணீங்க. அப்போ நான் சவுக்கு சங்கர், கஸ்தூரி சங்கர், தென் ஆதன் மாதேஷ் கேட்கும்போது அவங்கெல்லாம் ஓடிட்டாங்க. அதே மாதிரிப்பட்ட மோசடிகளை நீங்க செய்யக்கூடியங்கன்னு தெரியும். இப்ப நான் ஏன் அதுக்குள்ள ரொம்ப போகலைன்னா, இப்படிதான் ஓட்டு வரும், சும்மா ஒன்றும் ஓசியில எவனும் ஓட்டு போட மாட்டான், எந்த ஜாதியும் ஓசியில ஓட்டு போட மாட்டான். அந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு பெரிய அளவுக்கு களத்துக்குள்ள அணி அமைஞ்ச பிறகு ஓட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, பாத்துக்கலாம் அந்த மாதிரி நிசாரமா விட்டேன் நான். ஆனா இப்பதான் தெரியுது நீங்க மோசடி பண்றீங்க, கூட்ட இதுலயே மோசடி பண்றீங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியுது. இந்த இதை கூட நீங்க நான் வைக்கிறேன், அந்த சந்திரன் ராஜாவோட அந்த புதுச்சேரியை சேர்ந்த நண்பரோட இதையும் வைக்கிறேன், நீங்க பதிவு பண்ணிடுங்க தம்பி. ஒண்ணு இது இந்த இந்த இவங்க வந்து கூட்டத்துக்கு போயிட்டு வந்தவங்க முந்நூறுரூவா பேசிட்டு இரநூறுவா தான் தரீங்கன்னு கேட்கறது தெளிவா இருக்குது. அப்புறம் இந்த மக்களுக்கு படத்தையும் சந்திரன் ராஜா எடுத்து போட்டிருக்கிறார் பாருங்க. தியாகராஜ பாதவர் ரசிகர்களா இருக்காங்க எல்லாருமே, துண்டு போட்டுக்கிட்டு டிவிகே தொண்டர்கள்னு போட்டிருக்காப்புல. இவங்க தான் இரநூறுவா முந்நூறுரூவா பேசிட்டு இரநூறுவா கொடுக்குறியேன்னு சண்டை போடுறாங்க. எடுத்துட்டே தம்பி நெறியாளர் பாக்குறீங்களா?
பார்த்துட்டேன் சார்.
பாருங்க நெறியாளர்.
பாக்குறீங்களா? எல்லாம் வயதான தாய்மார்கள் விஜய் பார்க்க வந்து இவங்க தான் முந்நூறு ரூபா பேசிக்கிட்டு இருநூறு ரூபா தாரி தந்துட்டீங்களேன்னு சண்டைக்கு போறாங்க பாருங்க.
பார்த்து.
சந்தன் ராஜாங்கிறவரு புதுச்சேரிக்காரரு ரொம்ப தெளிவா அதை எக்ஸ்போஸ் பண்ணி அடிச்சிட்டாரு. தம்பி பாண்டேயும் இதுல கேட்டிருக்கான். பாண்டே இதுவும் வந்து நீ மோசடி பண்றதை பாண்டேயும் பண்ணியிருக்கான். அப்போ மொத்தத்துல மோசடி கும்பல் மோசடிகளை பண்ணுதுன்னா இந்த மோசடிக்குள்ள போகல. ஏன்னா ஒருத்தருக்கு ஓட்டு விழும்னா எப்படி ஓட்டு விழும், எந்த வகையில ஓட்டு விழும் பார்ப்பாங்க. ரியல் ஓட்டு விழும்போது களத்துக்குள்ள என்ன மாதிரி ஓட்டு விழும் எனக்கு தெரியும். நான் அத்துப்படி நமக்கு மேக்சிமம். அதனால ஒன்றும் பெருசா ஓட்டு வந்திருக்க வந்துக்கிடாது. சும்மா பேசுவாங்க, இது பண்ணுவாங்க. சீமானை பிடிக்காத நாலு பேர் பேசுவான், உதயநிதி ஸ்டாலினை பிடிக்காத நாலு பேர் பேசுவான். அதனால ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, அது என்ன ஆயிர போகுதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இதுலெல்லாம் நான் மைக்ரோவா பார்க்கல. ஆனா புதுச்சேரி நண்பர் சந்திரன் ராஜா வந்து ரொம்ப பச் ரொம்ப தெளிவா இதை இவங்களோட மோசடியை படம் பிடிச்சிட்டாரு. ரங்கராஜ் பாண்டேயும் இவங்களோட ஜிம்மிக்ஸை படம் பிடிச்சிட்டாப்புல. இன்னும் வந்து அண்ணாவுக்கு வந்த மாதிரி கூட்டம்னு நியூஸ் பண்றாப்புல. அதை ஒரிஜினாலிட்டி என்னைக்கு அண்ணாவுக்கு கூட்டம் வந்து அண்ணா பேசிட்டு இருக்கும்போது MGR வந்தா MGR உக்கு தான் கைத்தட்டு. விருகம்பாக்கம் திமுக தேர்தல் பிரச்சார மாநாட்டை போட்டு பாருங்க. பொய் சொல்றதுக்கு ஒரு அளவே வேண்டாமா ஆதவ் அர்ஜுனா ரெட்டி? சரி, ஆதவ் அர்ஜுனா ரெட்டியை ஒன்னும் பாராட்டலாம். ஜான் ஆரோக்கியசாமி ஒரு நாலு பேர் படத்தை வச்சிருந்தாரு, அதுக்கு மாற்றா ரெண்டு பேர் படத்தை வச்சுக்கிட்டு ஜான் ஆரோக்கிய சாமி நாயுடுவை ஆதவ் அர்ஜுனா ரெட்டிகாரு காலி பண்ணிட்டாரு. MGR ஐயும் அண்ணாவும் கொண்டு வந்துட்டு அதுல ஆதவ் அர்ஜுனா ரெட்டிகாருக்கு வெற்றி தான். அதுக்காக அண்ணாவுக்கெல்லாம் கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தெல்லாம் பொய். அண்ணாவே பேசும்போது MGR வந்தா கூட்டம் வந்து MGR கைத்தட்டு. விருகம்பாக்கம் திமுக தேர்தல் பிரச்சார மாநாடு அதே தெரியும். அப்போ MGR லேட்டா தான் வந்தார், அண்ணா பேசிட்டு இருக்கும்போது தான் வந்தார். காரணம் கலைஞருக்கும் MGR உக்கும் பவர் பொலிட்டிக்ஸ் ஓடிட்டு இருந்தது. அந்த காமராஜன் தலைவர் அண்ணாயின் வழிகாட்டின்னு எம்எல்சி ரிசைன் பண்ண காலகட்டத்திலிருந்தே ஓடிட்டு இருந்தது. தலைவர் அண்ணா தலைவர் அண்ணான்னு பேச, இவர் வழிகாட்டி அண்ணா வழிகாட்டி அண்ணான்னு பேசலாம். அந்த கலைஞர் தரப்புக்கும் MGR தரப்புக்கும் மோதல் இருந்துட்டு இருந்து. அப்போ அந்த கூட்டத்தில் கூட கலைஞர் தரப்பு கலந்துக்கல. பட்டு கலைஞரை தவிர்க்க முடியாதுங்கிறதுக்காக அண்ணா வந்து கலைஞருக்கு டிக்கெட்டை கொடுத்துட்டாரு. அந்த MGR உக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு, இப்படியெல்லாம் வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாரு, அதை அண்ணா கண்ட்ரோல் பண்ண முடியாத என்ன தலைமை பண்பு. அண்ணா பேசிட்டு இருக்கும்போதே கூட்டத்துக்குள்ள வந்து கைத்தட்டல் வாங்குற வேலையை MGR ஜிமிக்ஸை பண்றாரு. உண்மைங்க, மனச்சாட்சிப்படி தெரிஞ்ச உண்மை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மை. அதை அர்ஜுனா ரெட்டி அண்ணாவை பற்றி பொய்யா புரட்டா சொல்லிட்டாருன்னா அதை நாங்க ஏத்துக்கிட்டு போயிடுவோமா? சீமானே இதுல ஏத்துட்டு போனார் அண்ணா விஷயத்துல. அண்ணாவை அடிக்காண்டான்னு சொல்லிக்கிட்டு நெடுஞ்செழியனுக்கு பதிலாக கொடுஞ்சனியம் வந்ததுதான் நாட்டுக்கு கேடுன்னு போனார். பட் நம்ம உண்மையை சொல்லிடுவோம், குள்ளுகப்பட்டார் கொல்லப்புற வழி, மேல் சபை நாட்டுக்கு உதவாத சபைன்னு சொன்ன அண்ணா, முதலமைச்சர் ராஜாஜி எம்எல்சி ஆகி வந்த போது சொன்ன அண்ணா எதுக்கு அவரு சிஎம் ஆகும்போது எம்எல்சி ஆனாரு? அண்ணாவுக்கு மெரிட்டா நான் நிறைய பேசியிருக்கேன். பட் விமர்சனம்னா விமர்சனம் தான். அதை ஒரிஜினாலிட்டி இதுக்கு பதில் சொல்லட்டா? இல்ல விஜய் இதுக்கு பதில் சொல்லுவாரா? இல்ல விஜய் இதுக்கு பதில் சொல்லுவாரா?
இல்லை நீங்க அண்ணாவை தூக்கி பிடிக்கிறீங்கல்ல, கொல்லப்புற வழி கொல்லுகப்பட்டவர் கொல்லப்புற வழின்னு முதல் ராஜாஜி விமர்சனம் பண்ண பேரறிஞர் அண்ணா பெருந்தகை என்ன, எதுக்கு நீங்க எம்பி கண்டஸ்ட் பண்ணவங்க சிஎம்மா வந்தீங்க? எம்பி கண்டஸ்ட் பண்ணவங்க ராஜாஜி மட்டும் கொல்லுகப்பட்டவர் கொல்லப்புற வழி, அப்ப நீங்க யாரு? நீங்க எப்படி எம்எல்சி ஆகி வரலாம்? இதுக்கு விஜய்க்கு பதில் என்ன? ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கு பதில் என்ன? சும்மா நீங்க அண்ணான்னு சொல்லிட்டா உடனே எல்லாரும் போயிருவாங்கன்னு. சீமான் அண்ணா விஷயத்துல கொஞ்சம் கொஞ்சம் MGR அடிக்கிற மாதிரி அண்ணாவை அடிக்கல, பட் MGR அடிச்சு தள்ளிட்டாரு. காரணம் MGR மலையாளிங்கிற பார்வையில விஜய் சொல்றாரா MGR, சீமான் கேட்கிறாரு. ஏழை மக்கள் மருத்துவராக காலி பண்ணவர், சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்குனவர் MGR னு அடிச்சிட்டாரு. அடுத்தால MGR தமிழை புறக்கணிச்சு தமிழை தமிழுக்கு மரியாதை எல்லாம் பண்ணவர் MGR னு அதை விளக்கமா சொல்றாரு. அடுத்தால முல்லை பெரியார் அலை பாதுகாப்பா மலையாளி MGR கேரளாட்ட கொடுத்துட்டான்னு சொல்றாரு. விஜய் பயில் சொல்லுங்க, ஆதவ் அர்ஜுனா ரெட்டி பயில் சொல்லுங்க, ஜான் ஆரோக்கியசாமி பயில் சொல்லுங்க. நீங்க MGR னு சொல்லிட்டால சீமான் விட்டுருவாருன்னு நினைச்சீங்களோ? அடிச்சு நொறுக்கிட்டாரு. அண்ணாவை அந்த அளவுக்கு பண்ணல. நான் சொன்ன இந்த இதெல்லாம் அண்ணா விஷயத்துல கேட்கல. ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அதுல சந்தோஷப்பட்டுக்கலாம். குறு நாங்கள் எம்எல்சி மேட்டருக்கெல்லாம் சீமான் பேசல. பட் MGR ஐ வந்து நொறுக்கி தள்ளிட்டாரு. Fortune favours the brave. நீ MGR ஐ வச்சு பிச்சை எடுக்க வர விஜய் ரஜினி ரசிகன் ரஜினி ரசிகன் சொல்லி ரஜினி ரசிகன் ரசிகன் சொல்லிட்டு திடீர்னு வேலாயுதம் படத்துல தான் வியாபார MGR ரசிகன் ஆனாப்புல. இப்ப MGR ஐ வச்சு வியாபாரம் எடுக்க பிச்சை வியாபாரம் பண்ண பிச்சை எடுக்க வாராப்புல விஜய். ஓங்கி அடிச்சு சீமான் மண்டையில் அடிச்சு இருத்திட்டாப்புல. ஓ MGR இவ்வளவு தான்யா, ஊழல் பெருச்சாலி சாராய வரிகளை கல்வி தந்தை ஆக்குனாரு. கமலஹாசன் MGR அடிச்சுன்னு சொல்லும் போது அடிச்ச அடிய இப்பவும் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டாப்புல. இது ரெண்டு தலைவர்களுக்குள்ள இதுல தான் நான் பேசுறேன். உடனே சைதை துரைசாமி அண்ணெல்லாம் எனக்கு MGR ஐ பற்றி பேசும்போதெல்லாம் சில இதுகள் சொன்னார். MGR தெருக்களை ஜாதி பெரிய ஒளி ஒழிச்சவர், மிகப்பெரிய இன்டெலிஜென்டானவர், பல இதுகள் இருக்கு. பட் விஜய் MGR ஐ வச்சு பிச்சை எடுக்கும் போது போ புண்ணாக்குங்கிற பாணிக்கு MGR ஏ அடிச்சு தள்ளிட்டாரு சீமான். இதுதான் சீமானுக்கு வளர்ச்சி, இதுக்கு தான் சீமானுக்கு ஓட்டு, இதுதான் சீமான் விஜய் கம்பாரிசன்ல சீமான் ஏறி போறது. நீங்க பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் இதுதான் நடக்கும்.
தமிழகத்துல இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறு கட்சிகளை வந்து தேர்தல் ஆணையம் பதிவு செய்த கட்சிகளை அங்கீகாரம் இல்லாத கட்சின்னு சொல்லிட்டு நீக்கம் பண்ணியிருக்காங்க சார். திமுக கட்சிக்கு அதோடைய வெற்றிக்கு பலமே வந்து அந்த கூட்டணிகள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய இரு கட்சிகள் வந்து இந்த மூலமா நீக்கப்பட்டிருக்கு. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
உதயசூரியன் சின்னத்துல நின்னதுனால திமுக கூட்டணி கட்சிகள் ரெண்டு அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணியிருக்காங்க. ஓகே, அது தேர்தல் ஆணையம் ஒரு ரூல் எடுத்து அந்த ரூல் படி அது ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளத்தக்கது தான். நான் அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன். அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஈஸ்வரன் அண்ணன் தான். ஈஸ்வரன் வந்து உதயசூரியன்ல நின்னாரு, நின்னது கரெக்டு. ஏன்னா திமுக ஆதரவாளர்கள் ஓட்டு தான் அவருக்கு. அவருக்கு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். போய் பெரிய அளவுக்கு நான் என்னை மட்டும்தான் ராசினே வாங்கன்னு என்னை மட்டும்தான் கூட்டம் சேர்த்து பேசியிருந்தார். அப்போ என்னை சிறப்பு அழைப்பாளர் நான் கலந்துக்கிட்டேன். கோமாதா பூஜை எல்லாமே பெரிய அளவில் நம்ம சாஸ்திர சம்பிரதாயப்படி பெருசாக நடந்தது மாநாடு. கொங்கு வேளாளர் தொழிலதிபர்களை ஊக்குவிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் அண்ணன் அதில் பெரிய அளவில் செய்தார். அப்போ நான் பேசினேன், நீங்கள் இந்த பகுதிக்குள்ள லட்சக்கணக்கான ஓட்டுக்களை நிரூபித்து காட்டினால தான் எடப்பாடி பழனிசாமிக்கே சிஎம் போஸ்ட் வந்தது. அல்லது சேவூர் ராமச்சந்திரனையோ ராஜேந்திர பாலாஜியோ சிஎம் ஆக்கியிருப்பாங்க. கொங்கு வேளாளர்கள் ரிவோல்ட் பண்ணிடுவாங்கன்னு பயந்து தான் உங்களால் தான் அந்த சிஎம் போஸ்ட்டு ஒரு கட்டத்துக்குள்ளே இரண்டாயிரத்தி ஒம்போதில் ஈஸ்வரண்ணன் நிரூபித்த வாக்கில் தான் வந்துன்னு பேசினேன். அந்த அளவுக்கு செல்வாக்கானவர் தான் ஈஸ்வர அண்ணன். அதில் அவர் வந்து நான் நாமக்கல்லேருந்து வரும்போதே சேலத்துக்கு வரும்போதே டிராஃபிக் இதாகிட்டு ஏன்னா இந்த வண்டியை போய் எடுக்க முடியல. அதனால் பஸ்ஸில் ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக பஸ்ஸில் ஏறி வந்தேன். அந்த பஸ்ஸில் பேசின வார்த்தையெல்லாம் திமுக ஆதரவாளர்களால் உதயசூரியனில் நின்னா ஜெயிப்பார், ஆனால் ஜாதி அடையாளத்தில் போனால் தோத்துருவாருங்கிறத வெளிப்படையாக பேசினார். ஸோ நான் வெள்ளாள கவுண்டர்கள்லாம் பெருமளவு அப்போவே எடப்பாடி பழனிசாமிக்கு பெருசாக எதிராக இருந்தாங்க. ஓப்பனாக தான் அவங்க அதை பேசினாப்புல. பட் உதயசூரியனில் நின்னா ஜெயிப்பார், கருணாநிதி மகன் கூட நின்னா ஜெயிப்பாருங்கிறத அவங்க பேசினாப்புல. அதே போல் நம்ம கடைசி நேரத்தில் அண்ணனை இந்த கூட்டணியில் திமுக கூட்டணியில் இருக்கும்னு அண்ணனை வற்புறுத்தி, அண்ணன் மேலே ரொம்ப பற்றும் பாசமும் கொண்டவன். என் தாயார் இறந்தது கூட வீட்டுக்கு வந்து துட்டி கேட்டவர் அண்ணன். ஸோ அண்ணன் எப்படியும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக நாம் வந்து திமுகவில் நின்னுங்கன்னு சொல்லும்போது சின்னம் போது உதயசூரியனில் நின்னார். உதயசூரியனில் ஈஸ்வரன் இருக்கிறதுல அவருக்கு லாபங்கள் இருக்குது. உதயசூரியன்கிறது பொதுத்தள சின்னம். அப்போ அங்கே உள்ள மற்ற இதர ஜாதிகள் வந்து உதயசூரியனுக்காரன்னு போட்டுருவாங்க. அவர் ஒரு தனி அடையாள சின்னத்தில் நின்னான்னா அடையாள அரசியல் அது ஒரு சின்ன சிக்கல்கள் வரும். அப்புறம் எம்பி டிக்கெட்டுக்கும் சென்ராஜுன்னு நினைக்கிறேன், உதயசூரியன் நின்று அவர் இப்போ ஜெயித்துட்டாங்க, நாமக்கல் எம்பின்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஓட்டில் தான் ஜெயித்தார். அப்போ அது தனி சின்னம்னா சிக்கியிருக்கும். அப்போ இப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா அவரோட அமைப்பு சார்பாக உதயசூரியனில் நிற்பார். ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி இல்லை, பட் இந்த அமைப்புக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க. உதயசூரியனில் தான் நிற்பார், அண்ணன் உதயசூரியனில் தான் நிற்கணும். பழைய மாதிரி ஸ்டாலின் அவருக்கு டிக்கெட் கொடுப்பாங்க, அவருக்குன்னு செல்வாக்கு இருக்கு, அந்த மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு இருக்கு. கும்மி பாட்டு அந்த நிகழ்ச்சிகளை பெரிய அளவில் நடக்கிறாரு, செல்வாக்குள்ள தலைவர் ஈஸ்வர அண்ணன். ஸோ ஈஸ்வரண்ணனுக்கு இந்த இது இந்த இது நடந்தாலும் கூட அவர் அமைப்பு உதயசூரியன் சார்பாக நிற்கும், வெற்றி பெறுவார், கண்டிப்பாக வெற்றி பெறுவார். வெற்றி பெறதுக்கு என்னோட வாழ்த்துக்களையும் ஈஸ்வரண்ணனுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல, தாங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதை வந்து இன்னொரு கட்சியோட அடையாளத்துல முன்னிறுத்துறதுக்கு அவங்க எதற்காக அவங்க சுயமா ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்குல்ல சார்?
அப்படி இல்லைம்மா, சில விஷயங்கள் இருக்குது. சரத்குமார் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி நாடார், அவர் வந்து தொண்ணூத்தாறில் ஜெயலலிதாவுக்கு எதிராக அந்த ஆட்சிக்கு எதிராக ஆட்சியை இறக்குனதில் நாற்பத்தஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணி என்ன கூட்டம் என்ன கூட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிடலாமே, முக்கியமானவர். அப்போ அவர் ஜெயலலிதா கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நிற்கிறாரு. அப்போ ஏன்ட்ட கேட்குறாரு, தனிச்சின்ன நிற்பமா எப்படி ரவீந்திரன்னு கேட்குறாரு. இல்லைன்னே ரெட்டையில நின்னா முறவரெல்லாம் போட்டுருவான், அம்மா சின்னம் இப்பவுமே தம்பி எஸ்கே ராஜாவே ரெட்டையில நம்ம சின்னம்னு ஏமாறாதீங்க, இது எடப்பாடி கிட்ட இருக்குது, இது கவுண்டர் ஆதிக்கத்துக்கான சின்னம், நமக்கு இந்த சின்னத்துல ஒன்றும் இல்லை, நம்மளை ஏமாத்தின சின்னம், சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் காலி பண்ண சின்னம்னு சசிகராஜாவே கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ண வேண்டிய அளவுக்கு அந்த சின்னம் முக்குலத்தோர் மத்தியில், குறிப்பாக அந்த பகுதி மறவர் சமூக சகோதர சகோதரிகள் மத்தியில் அது பரவிட்டு அது மனசுல இடம் பிடிச்சிடுச்சு. அப்போ சரத்குமார் நான் சொல்றேன், நம்ம தனி சின்னத்தில் நின்னா இது நாடார் அடையாளமா இருக்கும், ரெட்டலைன்னா அது ஜெயலலிதா அடையாளம், மறவர் அடையாளமா போயிடும், மறவர் ஓட்டு நமக்கு நிறைய வந்துடும், கருப்சாமி பாண்டியனை தோக்கடிக்கிறதுக்கு மறவர் ஓட்டு நமக்கு ரெட்டை இல்லைன்னா போட்டுருவாங்க. ஒரு வேளையில் நமக்கு தனி சின்னம்னா இது நாடார் கட்சி, நாடார் சின்னம், இந்த தொகுதியில மட்டும் ஜெயிக்கிறனால ஜெயலலிதா சிஎம் ஆகாம பேர போறாங்களான்னு மறவர் ஓட்டு வராம போயிடும், மறவர் ரெட்டைலைக்கு போடுவாங்கிறத சொல்லி நான் ரெட்டைலையில நின்னுங்கிறத சரத்குமார்ட்ட சொன்னேன். அப்போ ஒரு வெற்றிக்கு ரெட்டைலைங்கிறது பொதுத்தள சின்ன மாட்டு மாறிடுது. அதே மாதிரி தான் ஈஸ்வரனுக்கு நான் வெள்ளாள கவுண்டர்கள் ஓட்டு உதயசூரியன் நிற்கும் போது பெரிய அளவில் வருது. உதயசூரியனில் அவர் நின்று அந்த வாக்களை பெறுறது தான் முறையாக இருக்குங்கிறது என்னோட பார்வை. வெற்றி தான் அங்கே குறி. நீங்கள் வெற்றி பெற முடியாமல் ஒரு அடையாள அரசியல் இதுக்குள்ளே நீங்கள் போய் நின்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தோல்வியை கொடுத்துட்டீங்கன்னா அது பிரயோஜனப்படாது. எனிவே இது ஒரு சிக்கல். தேர்தல் ஆணையம் இந்த சிக்கலை உருவாக்கி விட்டுட்டாங்க. அது குறி வச்சு யாரோ பண்ணிட்டாங்க, பரவாயில்ல, ஃபேஸ் பண்ணி தான் தீரணும். ஃபேஸ் பண்றது நீங்க அந்த அமைப்புக்கு டிக்கெட்டுன்னு கொடுத்துடணும். அரசியல் கட்சிக்கு தான் டிக்கெட்டுன்னு இல்லையே. இந்த அமைப்பு திமுக கூட்டணி இல்லை நிற்கிறோம் நிற்பாங்க. பதிவு செய்யப்பட்டிருந்த கட்சின்னு சொல்லிடலாம். நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல பதிவு செய்யப்பட்டிருந்த கட்சி இருபத்தி ஒன்னுல அரசியல் கட்சியா நம்மோடு இருந்த ஈஸ்வரன் இன்னைக்கு நிற்பாருன்னு சொல்லிடலாம். அரசியல் கட்சி ரெஜிஸ்டர்ட் பார்ட்டின்னு தானே சொல்ல முடியாது. ஒரு அமைப்பு சார்பா ரெட்டையில சின்னத்தை திமுக உறுப்பினர்னு ஸ்டாலின் கொடுக்கறதுல ஈஸ்வரன் கொடுக்கறத யார் தடுத்துற முடியும்? இன்னும் சொல்ல போனா அதுவே திமுகக்குள்ள போய் நாளைக்கு அமைச்சர் அது இதுங்கிற பெரிய உயர்வு கூட ஈஸ்வரனுக்கு வந்துடலாம். ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அந்த சிம்பலை வாங்கி நிற்கலாம், போகலாம்.
இப்போ இது மாதிரி இல்லாம மற்ற கட்சிகள் வந்து எங்களுக்கு எங்களுடைய தனித்த அடையாளம் தான் முக்கியம், தனி கட்சியோட அடையாளம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கட்சிகளோட கூட்டணி வைக்கிறத தவிர்த்தா அது பெரிய கட்சிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும்ல.
யாரு யார் அப்படி தவிர்ப்பா? அவங்களுக்கு பாதிப்பு இல்லை, அது அந்த கட்சிகளுக்கும் பாதிப்பு இல்லை. இப்போ திருமாவளவன் தனிச்சின்னம்னு சொன்னாங்க, திமுக அலோவ் பண்ணிட்டாங்க. ஒரு தடவை திருமாவளவனுக்கு தனிச்சின்னம், ரவிக்குமாருக்கு உதயசூரியன். உதயசூரியன் நிற்காம தனிச்சின்னத்துல பானையில் நின்னதுல ரவிக்குமாருக்கு சிக்கல் இருக்குதா பல இதுல நானே அதை எவிடன்ஸோட சொல்ல முடியுமே. உதயசூரியன்னா தூக்கி தூக்கி நிறுத்துத, உதயசூரியன்னா அது மற்ற ஜாதிகளும் வந்து விருப்பப்பட்டு போட்டுறாங்களே, தனி சின்னம்னா இது வந்து பறையர் சமூக அடையாள சின்னன்னு பார்க்குறாங்களே, மாம்பழம் அப்படி தானே ஒதுக்கப்பட்டுட்டு. ஸோ அடையாள அரசியலுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது இல்லை. மூணு முஸ்லீம் லீக் வேட்பாளர்களும் தோ தோத்து போனாங்க. ஆனால் இப்போ நவாஸ்கனி ஜெயித்தாருன்னா அந்த பலாப்பழம் மறவர் அடையாளம், அவர் மந்திரி ஆயிடுவாரு, அதனால நம்ம அதை தடுக்கணும்னு இவங்க தேவேந்திர குல வேளாளர், யாதவர், நாடார்லாம் நவாஸ் கனிக்கே போட்டுடுறாங்க, முஸ்லீமான நவாஸ் கனிக்கே போட்டுருவாங்க. ஒருவேளையில மோடி வந்து பிரச்சாரம் பண்ணியிருந்தா அது ரிசல்ட் மாறி இருக்கலாம். பட் அடையாள அரசியலுங்கிறது முஸ்லீம் லீக் அடையாள அரசியல் சின்னத்தை விட பன்னீர்செல்வம் அவர் பொதுத்தளத்தில் உள்ளவர் தான், எல்லாராலும் நேசிக்கப்படக்கூடியவர் தான். அந்த பகுதியில் அது அடையாள அரசியலுக்கான சின்னமா மாறிடுச்சு. அது அதுல ஒன்று சிக்கலை கொடுக்குது. ஸோ அடையாள அரசியலுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது. முஸ்லிம்களின் அடையாள அரசியலுக்கு ஒரு ஒரு சிறிய அளவாவது இந்துக்கள் மத்தியில் எதிர்ப்பு இருக்குது. வன்னியர் அடையாள அரசியல் அரசியலுக்கு மற்ற ஜாதிகள்கிட்ட எதிர்ப்பு இருக்குது. பறையர் அரசியல் அடையாள அரசியலுக்கும் ஒரு சின்ன எதிர்ப்பு இருக்குது. ஸோ அடையாள அரசியலுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கனால உதயசூரியன் ரெட்டையில கை இதெல்லாம் பொதுத்தள சின்னம், அதில் வாங்கிட்டு போறோம். தாமரை பொதுத்தள சின்னம்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. நீங்க ஜான் பாண்டியன் அவர் வந்து தாமரையில் நின்னாரு. இன்னொரு தனி சின்னத்தில் நின்னாருன்னா அந்த இந்துக்கள் பெரிய அளவுக்கு வந்து போட்ட ஓட்டு வந்திருக்காது. ஸோ பொதுத்தள சின்னம்ங்கிறது அடையாள அரசியல் பண்றவங்களுக்கும் தங்கள் ஜாதி ஓட்டுகளோ தங்கள் மத ஓட்டுகளோ அதையும் தாண்டி பொதுத்தள ஓட்டுகளோ வர்றதுக்கு துணை புரியுது. ஸோ வெற்றி ஒன்று தான் குறி, இல்லை எங்களுடைய அடையாளம் தான் முக்கியம்னு சொல்லும்போது அவங்க பானையில் நின்று வெற்றியை பெற்றுட்டாங்க ரெண்டு பேரும். நான் மறுக்க வரல, இது அந்த கட்சிகளின் முடிவு. ஈஸ்வரனை பொறுத்தவரையில் உதயசூரியனில் தான் நிற்கணும், நிற்பார் நான் நம்புறேன். நிற்கிறதான் அவருக்கு நல்லது. அவர் அவரை பொறுத்தவரை நம்ம எல் எல்லாருக்குமே கரெக்டாக சொல்லுவோம். நம்ம அண்ணன் அவர் வந்து கரெக்டாக வெற்றியை பெறணுங்கள நம்ம உறுதியாக இருக்கிறோம். அந்த வெற்றியை அவர் திமுக ஆளாகி மாறி திமுக ஒரு அமைச்சராக கூட நாளைக்கு ஈஸ்வரண்ணன் வந்தால் நமக்கு அது மகிழ்ச்சி தான்.
தேர்தல் ஆணையத்தோட இந்த முடிவும் வந்து சிறிய கட்சிகளுக்கு ஒரு புதுவிதமான முயற்சியை கொடுக்குன்ற ஒரு புது யுக்தியை சொல்லியிருக்கீங்க. தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.